அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சுன்னு Mounaragam 2 சீரியல் முடிஞ்ச உடனே அந்த சீரியலை எந்த அளவுக்கு மிஸ் பண்ணுறாங்கன்னு ரவீனா வந்து இப்போ ஒரு பதிவை வந்து போட்டிருக்காங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். சின்ன திரையில் பிரபலமான பலருக்குமே பிடிச்ச ஒரு சீரியல் மௌனராகம். இந்த சீரியலுடைய ரெண்டாவது பாகம் வந்து இப்போ முடிவுக்கு வந்திருக்கு. இந்த சீரியலை எந்த அளவுக்கு மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பலருமே எமோஷ்னலாக சில பதிவுகளை போட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில் மௌனராகம் சீரியலில் சக்தி அப்படிங்கிற கேரக்டரில் நடித்து வரக்கூடிய ரவீனா வந்து கடைசி நாள் ஷூட்டிங் அப்போ எடுத்துக்கொண்ட ஒரு புகைப்படத்தை வந்து ஷேர் பண்ணிட்டு கூடவே ஒரு கேப்ஷனுமே போட்டிருக்காங்க. அந்த பதிவில் எல்லா ஜேர்னியுமே ஒரு ஐடியாவோட தாங்க ஸ்டார்ட் ஆகும். அப்படி ஸ்டார்ட் ஆனாலுமே கண்டிப்பாக அதுக்கு ஒரு எண்டு வந்து இருக்குது. இதை நம்ம வந்து ஈஸியாக சொன்னாலுமே அதை கடந்து வர்றது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இந்த ஒரு தருணத்தை நான் என்னோடய வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன். இந்த சீரியலில் சக்தி அப்படிங்கிற ஒரு சேலஞ்சிங்கான ரோலில் நடிச்சிருந்தேன். மௌனராகம் சீரியல் வந்து எந்த அளவுக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயமோ அதே போல் சக்தி கேரக்டருமே ரொம்ப ஸ்பெஷல்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதில் இவ்வளோ தூரம் என்னை நடிக்க வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மனோஜ் சார் டீமுக்கு வந்து நான் நன்றியை சொல்லியே ஆகணும். அவ்வளோ தூரம் அந்த சக்தி கேரக்டரை வந்து புரிய வச்சு ஆக்டிங்க்கான அர்த்தம் என்னன்னு என்னை செதுக்கியிருக்காரு. கேமரா டீமுக்கு, ஸ்க்ரீன் பிளே டீமுக்கு, என் கூட நடித்த எல்லாத்துக்குமே நன்றியை தெரிவிச்சே ஆகணும். என்னோடய ஃபேன்ஸ் எல்லாருமே எனக்காக அவ்வளோ தூரம் வந்து சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. ஆடியன்ஸ் உங்களுக்கு பெரிய நன்றியை சொல்லியே ஆகணும். நல்ல விஷயங்கள் சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். ஆனால் அது வந்து ஒரு நல்ல மெமரிஸை உருவாக்கும். Mounaragam 2 சீரியல் வந்து முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி இந்த ஒரு பதிவை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ரவீனா வந்து இப்போது குக்கு வித் கோமாளியில் கோமாளியாக கலக்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த கோமாளி கேரக்டரில் அவங்க சிரிக்கிற அந்த ஒரு ஸ்மைலுக்காகவே நிறைய பேர் வந்து அவங்கள வந்து விரும்பி பார்க்குறாங்க. அவங்களுடைய ஸ்மைல் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். Mounaragam 2 சீரியலை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் பதிவு பண்ணுங்கள்.